அதாவதுங்க, மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னால் தான் பேச்சிருக்கும் சொல்லி அது பல்லவி முடியுமா கடமைன்னு முடிப்பீங்க.
ஆமாம்,
ஆனா அது வந்து அதுக்குள்ள வந்து இருக்கிற வேற ஒரு அர்த்தம் இருக்கிறதா எனக்கு பட்டுது. அதாவது அது வந்து எம்ஜிஆர்ன்ற மூன்று எழுத்தா, இல்லை வந்து அது திமுக அப்படின்ற ஒரு மூன்று எழுத்தா? அது அந்த மூன்று எழுத்து உண்மையா உங்க மனசுக்குள்ள எழுதும்போது நீங்க என்ன வச்சிருந்து எழுதுனவர்?
200% திமுக நினைச்சேன் எழுதினேன்.
திமுக தான்.
இப்போ மூன்றெழுத்தில் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்குங்கிறது நான் எழுதினது திமுகவை பற்றி தான். ஆனால் சென்சாரில் விட மாட்டான். 1964 அது
அப்போ அவங்க பார்ட்டி கட்சி பார்ட்டியாக தான் இருக்கும்.
அல்ல, ஒத்துக்க மாட்டான்.
ஆமா.
ஆரம்பி தானே ப்ரொடியூசர், ஆரம்பியோட சொந்த படம், முத படம்.
ஆ
அவர் பயந்துக்கிட்டு சென்சாரில் விட மாட்டான். நான் மூணு எழுத்தா நாலஞ்சு வார்த்தையை சேர்த்துறேன், கடமை, அன்பு, அறிவு அப்படின்னு சேர்த்து விட்டு கோல்மால் பண்ண வேலை தான் அது.
அப்படி வந்து
நீ கேட்குற கேள்வியில் ஒரு பிரமாதமான ஒரு கவிஞன் நான் என்னால் உள்ள குடஞ்சி அதை கண்டுபிடிச்சிட்டேன். மதுரமுத்து என்ன கேட்டார், அவர் மூன்றெழுத்துல மூச்சு இருக்குன்னா திமுகவில் அந்த உறவு முடிஞ்ச பிற்பாடு என் பேச்சு இருக்குன்னு அவர் ஏடிஎம்கே ஆரம்பிச்சு வெளியே வந்துட்டார்ல.
அதையும் லிங்க் ஆயிடுச்சு.
அவருடைய அதுதான் அவர் அவங்க ஏடிஎம்கேல நினைச்சாங்க அதை.
ஓஹோ.
அவர் வந்து தன்னுடைய பேச்சு இருக்கிற மாதிரி அவர் கேரியர் அப்படி ஆகிப்போச்சு இல்லை.
ம், கரெக்ட்.
நீ வந்து டிஎம்கேன்னு எடுத்துட்டா இப்போ எனக்கு வந்து இப்போ நீ சொல்கிற மாதிரி நான் எம்ஜிஆருங்கிற மூன்று எழுத்துனா அதுக்கு அவசியம் இல்லை அந்த சீனில், அப்படி இல்லை.
அது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் அது வச்சா கூட எனக்கு அது பொருந்தும். எம்ஜிஆருங்கிற மூன்று எழுத்துல தான் நம்ம மூச்சு, அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பண்ணாலும் படகோட்டியால் தானே நம்ம பேச்சு இருக்கு இன்றைக்கி, அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சரிதாங்க, அப்படி எடுத்துங்க. இப்போ நான் அன்னைக்கு கூட ஒரு ஸ்டேஜில் உங்களை பற்றி பேசும்போது சொன்னேன், இப்பவும் வாலி ஐயாவுடைய ஒரு ஒரு பாட்டும் ஒரு 100 ஓட்டு,
<laughs> ஓட்டு தான் அது.
அதை போட்டா ஓட்டு, அந்த அளவுக்கு வந்து இப்போ உங்க பாடல்கள் இருக்கு.
அது அப்படி அது அண்ணாவும் சொன்னார், எம்ஜிஆர் சொன்னார்.
நிச்சயமா.